Saudi அரேபியாவில் ஹஜ் புனித யாத்திரை சென்ற அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு. இலங்கை சென்றடைந்தார் மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர். ரஃபாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தாக்குதல், பத்து பலஸ்தீனிய வீரர்கள் உயிரிழப்பு. அட்லாண்டிக் கடற்கரை அருகே தொண்ணூற்றி ஒரு அகதிகளை மீட்ட மொரோக்கோ கடற்படை. வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் மூத்த தலைவர் உயிரிழப்பு, இஸ்ரேல் தகவல். ஹமாஸ் சித்தாந்தத்தை அழிக்க முடியாது, இஸ்ரேல் செய்தி தொடர்பாளர். பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக்கின் பாதுகாவலர் கைது. தென்சீன கடலில் அதிகரித்துள்ள பதற்றம், பிலிப்பீன்ஸ் வீரர்களை தாக்கிய சீனா. சவுதி அரேபியாவில் நிலவி வரும் கடும் வெப்ப அலையால் ஹஜ் புனித பயணம் மேற்கொண்டவர்களில் அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு தூதுவர் தகவல் வெளியிட்டிருக்கின்றனர். மேலும் உயிரிழந்தவர்களில் முன்னூற்றி இருபத்தி மூன்று பேர் எகிப்தியர்கள் எனவும் அறுபது பேர் ஜோர்டானியர்கள், அறுபத்தி எட்டு பேர் இந்தியர்கள் என்றும் மக்காவில் கடும் வெப்பலை வீசி வருவதால் உயிரிழப்புகள் அதிகரிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முஸ்லிம்களின் ஐந்து கடமைகளில் ஒன்றான சவுதி அரேபியாவில் உள்ள புனித மக்காவுக்கு ஹஜ் யாத்திரை மேற்கொள்வதாகும். ஆண்டுதோறும் வெளிநாடுகளிலிருந்து லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் மக்கா மதினாவுக்கு பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டும் யாத்திரிகள் வருகையால் மக்கா நகரம் நிரம்பி வழிவதோடு வரும் நாட்களில் மேலும் பலர் ஹஜ் பயணம் மேற்கொள்ள உள்ளனர் என தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து வேலைவாய்ப்பு தேடி ஏராளமான மக்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு அகதிகளாக செல்கின்றனர். அவ்வாறு செல்பவர்கள் அட்லாண்டிக் பெருங்கடல் வழியாக சிறிய படகுகளில் ஆபத்தான பயணங்களை மேற்கொள்கின்றனர். மேலும் சிலர் மொரோக்கோ வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழைகின்றனர். இந்த நிலையில் வடமேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள கேனரி தீவுகளை நோக்கி சென்று கொண்டிருந்த படகு ஒன்றை அட்லாண்டிக் கடற்கரை அருகே மொரோக்கோ கடற்படையினர் தடுத்து நிறுத்தியிருக்கின்றனர். அந்த படகில் சுமார் தொண்ணூற்றி ஒரு அகதிகள் இருந்தது தெரிய வந்திருக்கிறது. அவர்களை மீட்ட கடற்படையினர் அவர்களை மொரோக்கோ காவல்துறையினரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் முதலுதவி சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக்கின் பாதுகாவலர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரிஷி சுனக்கின் பாதுகாவலர்களில் ஒருவரான கிரேக் வில்லியம்ஸ் என்பவரே தவறான நடத்தைக்காக கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அதிகாரி தேர்தல் எந்த நாளில் நடைபெறும் என்பது தொடர்பில் பிரதமர் ரிஷி தேர்தல் திகதியை அறிவிப்பதற்கு முன்னரே மூன்று நாட்களுக்கு முன்பு தேர்தல் திகதி குறித்து நூறு பவுண்டுகள் பந்தயம் கட்டியிருக்கின்றனர். இந்த தகவல் சம்பந்தப்பட்ட துறைக்கு தெரிய வந்ததை தொடர்ந்து விசாரணை ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வில்லியம்ஸ் குறித்து போலீசில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டுள்ளார்.
ஹமாஸ் போராளிகளின் தாக்குதலுக்கு பதிலாக காசாவில் இஸ்ரேல் கொடூர தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. எகிப்து எல்லையில் அமைந்துள்ள ரஃபா நகரத்தில் ஹமாஸ் அமைப்பினர் பதுங்கியிருப்பதாகவும் அங்குள்ள பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் இஸ்ரேல் பிரதமர் சூளுரைத்திருக்கிறார். எனினும் ரஃபாவில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தும் தாக்குதல்களுக்கு பொதுமக்கள் பலியாகி வருகின்றனர். இதற்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் ரஃபா நகரின் கிழக்கு பகுதியில் வணிகப் பொருட்களை பாதுகாக்கும் பாதுகாப்பு பணியாளர்களின் குழுவை நோக்கி இராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதில் லாரிகளில் பாதுகாப்பு பணியில் இருந்த பத்து பலஸ்தீன இராணுவ வீரர்கள் பலியாகி இருக்கின்றனர். மேலும் பலர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த இரண்டு நாட்களில் நடந்த இரண்டாவது சம்பவம் இதுவாகும். எனினும் இந்த சம்பவம் குறித்து இஸ்ரேல் இதுவரை எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. மத்திய மந்திரி ஜெய்சங்கர் ஒருநாள் பயணமாக இலங்கை சென்றடைந்திருக்கின்றார். கொழும்பு விமான நிலையத்தில் தரையிறங்கிய அவரை அந்நாட்டு மந்திரி தாரக பாலசூரிய மற்றும் கிழக்கு மாகாண கவர்னர் எஸ் தொண்டமான் ஆகியோர் வரவேற்றிருக்கின்றனர். பிரதமர் மோடி தலைமையிலான புதிய அரசு அமைந்த பிறகு ஜெய்சங்கர் மேற்கொள்ளும் முதல் இருதரப்பு பயணம் இதுவாகும். தலைநகர் கொழும்பில் அவர் அந்நாட்டு அதிபர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோரை சந்திக்க இருக்கின்றனர். அப்போது இருதரப்பு உறவுகள் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றனர். முன்னதாக இலங்கை வெளியுறவுத்துறை மந்திரி அலி சப்ரியை ஜெய்சங்கர் சந்தித்து பேச இருக்கின்றனர். இந்தியாவின் அண்டை நாடுகளில் முதல் கொள்கையை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கையின் நெருங்கிய கடல்சார் அண்டை நாடாகவும் காலத்தால் சோதிக்கப்பட்ட நண்பராகவும் இந்தியா தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் இருப்பதை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இந்த பயணம் இணைப்பு திட்டங்களுக்கும் துறைகளில் பரஸ்பர நன்மை பயக்கும் மற்ற ஒத்துழைப்புக்கும் உத்வேகம் சேர்க்கும் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. காசா வடக்கு எல்லை பகுதியான பெய்ட் ஹனோனில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் கமாண்டர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தகவல் வெளியிட்டிருக்கிறது. பெய்ட் ஹனானில் ஸ்னைப்பர் பிரிவுக்கு தலைமை வகித்த அகமது அல் சவர்கா இராணுவ போர் விமானம் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் செய்தி தொடர்பாளர் அவிச்சே அட்ரே தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக அதிரடி தாக்குதல்களில் அகமது அல் சவர்கா முக்கிய பங்கு வகித்து வந்ததாக கூறப்படுகிறது. மத்திய காசா மற்றும் தெற்கு ரஃபா பகுதிகளில் ஹமாஸை அழிக்கும் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக இஸ்ரேல் தகவல்கள் தெரிவிக்கிறது. இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதல்கள் குறித்து காசாவில் உள்ள சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறும்போது இதுவரை பலஸ்தீனம் சார்பில் முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி முப்பத்தி ஒரு பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளது என்றும் படுகாயமடைந்தவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாக அதிகரித்து உள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றனர்.
ஹமாஸ் அமைப்பை அகற்றுவது செய்ய முடியாத காரியம் என்று இஸ்ரேல் இராணுவத்தின் மூத்த செய்தி தொடர்பாளர் தெரிவித்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் அரசு வெளியிட்ட அறிவிப்பில் ஹமாஸ் அமைப்பை அழிக்கும் முடிவில் உறுதியுடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய போர் இன்று வரை தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. ஹமாஸ் அமைப்பை முழுமையாக ஒழிக்கும் நடவடிக்கையில் இஸ்ரேல் தீவிரம் காட்டி வருகிறது. இதன் விளைவாக பேரழிவு ஏற்பட்டுள்ள போதிலும் ஹமாஸை அழிக்கும் பணிகள் இன்னும் முழுமை பெறவில்லை. ஹமாஸுடனான போர் குறித்து பேசிய இஸ்ரேல் மூத்த செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹக்காரி, ஹமாஸ் அமைப்பை அழிப்பது மக்களின் கண்களில் மண் வீசுவதற்கு சமம். இறுதியில் சரியான மாற்று வழியை வழங்காத பட்சத்தில் ஹமாஸ் மீண்டும் அச்சுறுத்தலாக உருவாகலாம். ஹமாஸ் ஒரு சித்தாந்தம், அதனை ஒழிக்கவே முடியாது என்று தெரிவித்துள்ளார். இதுவரை கருத்துக்கள் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் ஹமாஸை முழுமையாக ஒழித்து கட்டும் வரை எங்களின் நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இருக்காது என்று தெரிவித்துள்ளார். பிரதமர் நெத்தனியாகு தலைமையில் கூடிய அரசியல் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான மந்திரி சபை கூட்டத்தில் ஹமாஸ் இராணுவ மற்றும் நிர்வாக அமைப்பு கொண்ட கட்டமைப்பை முழுமையாக ஒழித்து கட்டுவதுதான் இந்த போரின் மிக முக்கிய குறிக்கோள்களில் ஒன்று. இஸ்ரேலிய பாதுகாப்பு படை இதற்கு முழு ஒத்துழைப்பை வழங்கும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் ஹமாஸ் அமைப்பை சித்தாந்த முறையில்தான் ஹக்காரி குறிப்பிட்டுள்ளார். அவர் தெரிவித்த கருத்துக்கள் தெளிவாகவே இருந்தது என்று இஸ்ரேல் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. தென்சீன கடலில் ஜூன் பதினேழாம் திகதி நடந்த மோதலின் போது கோடாரி மற்றும் கூரிய ஆயுதங்களால் சீனா தாக்குதல் நடத்தியமை தொடர்பாக பிலிப்பீன்ஸ் நேற்று காணொலிகளை வெளியிட்டிருக்கின்றது. அவற்றில் சீன கடலோர பாதுகாப்பு படையினர் கையில் ஆயுதங்களை ஏந்தியபடி பிலிப்பீன்ஸ் இராணுவ வீரர்களை மிரட்டுவதும் பிலிப்பீன்ஸின் படகுகளை தாக்கியதும் பதிவாகியிருக்கின்றது. பிலிப்பீன்ஸ் இராணுவ அதிகாரிகள் சீன கடலோர பாதுகாப்பு படை அதிகாரிகள் தங்கள் படகில் சட்டவிரோதமாக ஏறி அவர்களிடமிருந்த ஆயுதங்களையும் துப்பாக்கிகளையும் கொள்ளையடித்ததாக தெரிவித்திருக்கின்றனர். மேலும் சீன அதிகாரிகள் கப்பலின் வெளிப்புற மோட்டார் மற்றும் நேவிகேஷன் கருவிகளை அழித்ததோடு பிலிப்பீன்ஸ் இராணுவ வீரர்களின் கையடக்க தொலைபேசிகளையும் பறித்துச் சென்றதாக குறிப்பிட்டுள்ளனர். சீன அதிகாரிகள் தங்கள் படகை கூர்மையான ஆயுதங்களால் துளைத்ததாக பிலிப்பீன்ஸின் ஆயுதப்படை தளபதி அல்போன்சா டோரஸ் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிலிப்பீன்ஸ் கடற்படை மேலும் பிலிப்பீன்ஸ் கடற்படையைச் சேர்ந்த ஒருவரின் கட்டை விரலும் துண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சீன கடலோர பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கொள்ளையடித்ததாகவும் சீனாவின் இந்த நடவடிக்கைகள் கடல் கொள்ளையர்கள் போன்றது எனவும் பிலிப்பீன்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தென்சீன கடலில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட சீனா புதிய கடல்சார் சட்டத்தை இயற்றியிருக்கின்றது. இது கடந்த சனிக்கிழமை நடைமுறைப்படுத்தப்பட்டது. உண்மையில் தென்சீன கடல் முழுவதையும் சீனா தனது பகுதியாக கூறுகிறது. அதே சமயம் பிலிப்பீன்ஸ், வியட்நாம், இந்தோனேசியா போன்ற தெற்காசியாவின் பல நாடுகளும் உரிமை கோருகின்றன. தென்சீன கடலில் நிலவும் சர்ச்சையை கருத்தில் கொண்டு சீன படகுகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றன. கடந்த சில ஆண்டுகளாக பிலிப்பீன்ஸ் மற்றும் சீனாவின் கப்பல்கள் இந்த பகுதியில் இருப்பது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் நிலவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.